மிளகு ரசம் எப்படி செய்கிறதுன்னு செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள்: மிளகு 1 டீஸ்பூனு, சீரகம் 1 டீஸ்பூனு, தக்காளி, பச்சை மிளகா, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம். புளி ஒரு நெல்லிக்காய் அளவு ஊற வச்சுக்கிறணும். ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூனு ஜீரகமும் ஒரு ஸ்பூன் மிளகும் போட்டு அதில் கொஞ்சோண்டு மஞ்சத்தூளும் கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் அதிலே போட்டு மிக்ஸ் பண்ணிடணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் ஒரு சுற்று சுற்ற விடணும். மிக்சியில் சும்மா பொடி மாதிரி நுணுக்கணும். நுணுக்கின பிறகு அதில் பச்சை மிளகா ரெண்டும், ஒரு காஞ்ச மிளகா போட்டிருக்கேன் காரத்துக்காக. அதில் நமக்கு தேவையான அளவு ஒரு பல் ஒரு வெள்ளைப்பூடு முழுசாக உடச்சி அதில் போட்டு அதையும் ஒரு சுற்று சுற்றிட்டு, அதுக்கப்புறம் தக்காளி 2 தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி, பெருசாக போட்டால் சிக்கி ஒரு மாதிரி தக்க தக்கையாக நிற்கும். அதுக்காக சின்னதாக கட் பண்ணி அதை ஒரு ஓட்டு ஓட்டி அரைச்சி கொண்டாந்து வச்சுட்டு, புளியை கரைச்சி அது தண்ணியை மட்டும் வச்சுட்டு அடுப்பை பற்ற வச்சுட்டு சட்டியை வச்சு சட்டி காஞ்சதும் ஆயில் ஊற்றிக்கணும். ஆயில் காஞ்ச பிறகு கடுகு உளுந்தும் போடணும். உளுந்தும் போட்டு அதை வெடிக்க விடணும். அது வெடித்ததுக்கு பிறகு ஆயில் வந்து எல்லாத்துலேயுமே கம்மியாக தான் சேர்க்கணும், அதிகமாக சேர்க்கக்கூடாது. ஆயில் கம்மியாக சாப்பிட்றது நல்லது. அதில் சின்ன வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள், அதையும் கருவேப்பிலையும் போட்டு நல்லா அந்த எண்ணெயில் வதக்கணும், பொன்னிறமாக வதக்கணும். வதங்கினதுக்கு பிறகு இந்த அரைச்சி வச்சுருக்கோம்ல விழுது, அதை வந்து அதில் கொட்டி அதையும் அதில் வேக விடணும். எண்ணெயில் வேக விடணும். எண்ணெயில் வேக விட்டு நல்லா அதை வச்சு கிளறணும். சிம்மில் தான் வைக்கணும், ஹையில் வைக்கக்கூடாது. சிம்மில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் அந்த எண்ணெயிலே கொஞ்சம் வேக விடணும். இந்த பச்சை வாடை போகிற மாதிரி இந்த அளவுக்கு லைட்டாக அந்த பொரிஞ்சு வருதுல்ல, லைட்டாக கொதிக்கிற மாதிரி வருதா, அது வந்ததுக்கு பிறகு அப்படியே அந்த புளி கரைச்சி வச்சுருக்கோம்ல தண்ணி, அதையும் அதில் எடுத்து ஊற்றிடணும். ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நமக்கு தேவையான அளவு தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கணும். இப்போ 4 பேருக்கு தேவையான அளவு அப்படி ஊற்றிக்கிறோம். ஊற்றிட்டு இன்னும் அடுப்பை வந்து ஹையில் வைக்கலாம். வச்சு அந்த நுரை கட்டுற அளவுக்கு இந்த அளவு வரணும், கொதிக்கக்கூடாது. இந்த அளவு வந்தவுடனே அடுப்பை அமர்த்திட்டு தான் உப்பு போடணும். கல் உப்பு போடுறேன், தேவையான அளவு கல் உப்பு போடுறேன்.
அதுக்கப்புறம் நல்லா கலக்கி விட்டு சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாகவும் வாசமாகவும் நல்லா இருக்கும். நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும் இந்த ரசம்.